நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் வேற சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரும் மெட்ராஸ்ல வண்டி இழுத்துட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்காரு போட்ற கே எங்க இருக்காரு எங்கதான் இங்கயா இங்கயா இங்க ஏதான் ஹே ஹே எங்க இருக்கறே இ இவன்தா ஆ ஆ ஏதோ சரி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி தாங்க அண்ணே அண்ணே அண்ணி நீங்க தான் என்னை காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இருப்பேன்னு சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்கார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் கேஸ்ல மாட்டிட்டு ஓடி வந்துட்டேன் மறுபடியும் இந்த கோல்மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பணம் ஆயிடுவேன் இப்போ அப்படிதானா இருக்க நான் கிடைக்கலைன்னா அவ செத்துடுவா அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகிறத விட நீயே உன் கையால என்ன கொன்னுடு

உங்களை இல்லீங்க யாரு சொல்றீங்க உங்களை உங்க பையன் ஒரு சாதாரண போலீஸ்கார குடும்பத்து பொண்ணு தெரிஞ்ச நீங்க பொண்ண கூட பாக்காம கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அதாங்க ஜமீனோட பெருந்தன்மே நீங்க இருக்கீங்களே இருக்கீங்கடா சுத்தி எல்லா காத்துலயாவே இருக்கேடா ஓ ஒச்சடாங்கள நான் எங்கயோ பாத்துக்கிட்டேனே நீங்க தாங்க நீங்க மாப்பிளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பாவா தாங்க

என்னது பதினாறு வயசா இதெல்லாம் நியாய நானும் போட்டுக்காதே சொன்னி கிடையாது சாப்பிடாத ஏகம் கிடையாது முருங்காக்காய் மேலே படுத்துக்கிறேங்க ஒண்ணும் பிரயோஜனம் பதில் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயோ கால அமுக்கு முருகமுக்கு ஐயோ அட பாடா இந்த மாதிரி ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு நான் அனுபவிக்க வேண்டிய வயசுல

எங்க போயிருப்பி என்னது ஐயப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ள நடக்குது பகவானே நீங்களா, உங்களுக்கே லிப்டா

நேர சொ உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராத பண்றேன் அகில லோகத்துக்கும் படி அழைக்கிறேன் படி அழந்துட்டார் கைய விட்டு சாப்பிட்டா விழுந்துடுவேன் அப்புறமா சாப்பிடுறா பறந்துப்பேன் மழை பெய்ய மாதிரி போயிட்டு வாங்க நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தனி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க ஏன் நோய் என்ட்ரீல போனா பகவான் போச்சோ நார் போனேன் ஏன் சிக்னல்ல நிக்காம போனா பகவான் நார் போனேன் நடையா ஸ்டேஷனுக்கு எதுக்கு பகவான் தான் உள்ள புடச்சுனார்

Are you from America? Uh, y yeah. Which part? Uh see, sir, no, no, it's part of America. It's the place which. What's your qualification? Uh, yeah, as a qualification, if it make notes, base, it's a qualification. Uh baby, in India, it's <laughs> so old or smart. Make it so cities? நீங்க ஓடி போயிட்டதால இவர் அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலை விட்டு தூக்குவேன் மிரட்டுறாரு ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எது ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏவா வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா இந்த மாதிரி ஒரு வக்கீல் கிட்ட மாட்டி நான் எப்படி முடிக்கிறேன் தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்ல உங்கள மாதிரி ஒரு ஆள் தலைக்கு தலப்பாவை எல்லாம் வச்சிட்டு மீசை எல்லாம் ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு ஓ யா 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 ஓ இஸ் டைம் ஆ ஓ யூ யா எனக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்கறது பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை எல்லாம் நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்கன் நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்கறதுக்கு நான் என்ன எருமையா